வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பொங்கல் அன்று பெண்கள் பின்பற்ற வேண்டியவை. தைப்பொங்கல் அன்று எல்லோரும் புத்தாடை அணிந்து கொள்வது நம்முடைய வழக்கம்தான். அதில் என்ன பெண்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் என சில பேர் கேட்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறார்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் மகாலட்சுமி அம்சம் கொண்டவர்கள். அவர்கள் சில விஷயங்களை பின்பற்றும் போது அந்த குடும்பத்திற்கே நல்லது நடக்கும். அந்த வகையில் நாளைய தினம் பொங்கல் திருநாளன்று பெண்கள் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பொங்கல் அன்று பெண்கள் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு முடிஞ்ச வரை ஒரு புது மண்பானையில் பொங்கல் வைக்கலாம். மண்பானையில் பக்குவமாக பொங்கல் வைக்க தெரியாது என்பவர்கள் கற்றுக்கொள்ளுங்கள். வாய்ப்பே இல்லை, மண்பானையில் வைக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு அனுபவம் இல்லை என்கிறவர்கள் ஒரு பித்தளை பானையிலையாவது பொங்கல் வைப்பது மிகவும் நல்லது. அதுவும் இல்லை என்பவர்கள் சில்வர் பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டு அதற்கு மஞ்சள் கொத்து கட்டி கூடுமானவரை பாரம்பரியத்தை பின்பற்றுங்க. இதற்கெல்லாம் வழியே இல்லை என்பவர்கள் மட்டும் குக்கரில் பொங்கல் வைத்து கொள்ளலாம். அதற்காக குக்கரில் பொங்கல் வைத்தால் தவறா என்று கேட்க வேண்டாம், தவறு கிடையாது. முடிந்தவரை முன்னோர்கள் சொன்னதை பின்பற்றுவோம். அடுத்ததாக பொங்கல் அன்று சர்க்கரை பொங்கல் வைப்பது சிறப்பு. கூடவே சேர்த்து பொங்கச்சோறு வைப்பதும் சிறப்பான பலனை கொடுக்கும். எல்லா காய்கறிகளும் போட்ட கூட்டுக்கறி சில பேர் வீடுகளில் செய்வது வழக்கமாக இருக்கும், அதையும் மறந்து விடாதீங்க. அடுத்து பெண்கள் கூடுமான வரை நாளைய தினம் புடவை அணிந்து கொள்வது சிறப்பான பலனை தரும். அதிலும் காட்டன் புடவையை நாளைய தினம் அணிந்து கொண்டால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பொங்கலுக்கு காட்டன் புடவையை உடுத்தி பொங்கல் பண்டிகை கொண்டாடி தான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு. அதிர்ஷ்ட காத்து நிச்சயமாக உங்களுக்கு அடிக்கும், நிச்சயம் நல்லது நடக்கும். அதிலும் குறிப்பாக ஆரஞ்சு நிறம், பச்சை நிறம் இந்த கலரில் இருக்கக்கூடிய புடவைகளை வந்து உடுத்தி கொள்வது மிகவும் சிறப்பு பலனை தரும். அடுத்து பொங்கல் அன்று நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள், சொந்த பந்தங்கள் இவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச காசை கொடுக்கலாம். சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க, மாமா பிள்ளைகள், இன்னும் சில சொந்தங்களின் பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க. பொங்கல் என்றாலே உறவுகள் வீட்டிற்கு செல்வோம் அல்லவா? அப்படி செல்லும் போது அந்த குழந்தைங்களுக்கு அங்கே இருக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. நிச்சயமாக காசு கொடுத்து உதவுங்க. பதினோரு ரூபாய் கொடுத்தால் கூட போதும். ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகளாக மாற்றி வைத்து கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்தவர்களுக்கு இந்த காசை கொடுங்க. இந்த காசெல்லாம் பல மடங்காக உங்களுக்கு வருமானமாக திரும்பும் என்பது நம்பிக்கை. இதுதான் பொங்க காசு, மனசுல சந்தோஷத்தை பொங்கி வழிய வைக்கக்கூடிய காசு. அதே மாதிரி வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கும் சில கடமைகள் இருக்கிறது. உங்களுடைய உடன் பிறந்தவங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்கணும். இந்த விஷயத்துல கணக்கு பார்க்காதீங்க.
உங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் கைகளால் வந்து புடவை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலே சொன்ன எல்லா ஆன்மீக சார்ந்த விஷயங்களை வந்து இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக வந்து பலன் அதிகரிக்கும், செல்வமும் பணவரவும் அதிகரிக்கும். அடுத்தபடியாக சில பேருக்கு இந்த போகி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கும். சில பேருக்கு மாரியம்மன் வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன வழக்கம் இருக்குதோ அதை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம். கூடவே ஒரு பித்தளை சொம்பு அல்லது செம்பு சொம்பு அல்லது சில்வர் சொம்பு, எந்த சொம்பு வேணால் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான குடிக்கிற தண்ணி, கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் கோமியம் கிடைச்சா சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட வேப்ப இலை, மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு ஒரு தீர்த்தத்தை வந்து தயார் செஞ்சு பூஜை அறையில் வைத்து எங்கள் வீட்டை பிடித்த பீடை இன்றோடு ஒழிய வேண்டும் என குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. பிறகு இந்த தீர்த்தத்தை ஒரு மா இலை அல்லது வெத்தலை வச்சு வீடு முழுவதும் தெளிச்சிடுங்க. போகி அன்று காலை இந்த தீர்த்தத்தை வீட்டில் தெளித்தாலும் அல்லது மாலை இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆக மொத்தத்தில் போகி அன்று இந்த தீர்த்தத்தை தயார் செய்து வீடு முழுவதும் தெளித்துடுங்க. மீதம் இருக்கும் தீர்த்தத்தை கொண்டு போய் செடி கொடிங்களுக்கு கீழே ஊற்றிடுங்க. மேலே சொன்ன இந்த எளிமையான விஷயங்களை வந்து பின்பற்றினீங்க அப்படின்னா நிச்சயமான பலன் வந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஒரு சின்ன குறிப்பு வந்து வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். நாளை சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் காலை ஒன்பது மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகும் சூரிய பகவானை பார்த்து நீங்க என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது உடனே பலிக்கும். தை ஒன்றாம் தேதி அதிகாலையில உதயமாகும் சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்க. நிச்ச-, நிச்சயமா உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதும் நல்லது நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை நாளைய தினம் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் நல்லது. இட்லி பூ கிடைக்காதவர்கள் ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது சூரிய பகவானுக்காக பூஜை அறையில வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்க. முக்கியமா பொங்கல் அன்று செய்யக்கூடாதவை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் அன்னைக்கு ஒற்றை பானையில வந்து பொங்கல் வைக்கக்கூடாது. இரண்டு பானையில பொங்கல் வைக்கணும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் செய்வாங்க. உங்கள் வீட்டில் எதுவோ அதை கடைபிடிச்சு கொள்ளுங்க. பொங்கல் பானை வாங்கும்போது மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும்போதும் பேரம் பேசவே கூடாது. தேவைக்கு அதிகமாக பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வீணாக்க குப்பையில் போடக்கூடாது. சில பேர் வீடுகளில் அதை பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நாளைய தினம் எல்லாரும் கொண்டு போய் பசுமாட்டிற்கு சர்க்கரை பொங்கல் கொடுத்தா அந்த ஜீவனுக்கு சாப்பிட முடியாது. யாரும் நாளைய தினம் வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு வெளியிடங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. பொங்கல் அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு கிழிஞ்ச ஆடைகளை பழைய ஆடைகளை உடுத்தவே கூடாது. சுக்கிரனுக்கு உகந்த புத்தாடை அணிவது தான் பொங்கலின் சிறப்பு. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளோதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு மலர்ந்த முகத்துடன் சந்தோஷமாக வந்து பெண்கள் வந்து பொங்கல் வைக்க வேண்டும். முடிஞ்ச வரை நாளைக்கு வந்து இயலாதவர்களுக்கு பொங்கல் கொண்டாட முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அனைவருக்கும் பொங்கல் நாள் வாழ்த்துக்கள். இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.